எட்டாம் மாசம் 8ஆம் தேதி 7 மணிக்கு நேவி பிடிச்சது. අම්මගේ පුතා මම ඇල්ලුවා. අම්මගේ පුතා ඒවි. අම්මා බය වෙන්න එපා சொல்லுவான் சிங்களத்தில்.
எங்கே?
எங்கே எங்கே?
உறவுகள் எங்கே?
எங்கே எங்கே?
உறவுகள் எங்கே?
ராணுவ கட்டுப்பாட்டில் கைது செய்யப்பட்ட உறவுகள் எங்கே எங்கே?
ராணுவத்திடம் சரணடைந்த உறவுகள் எங்கே?
ராணுவத்திடம் சரணடைந்த உறவுகள் எங்கே எங்கே?
சரணடைந்த உறவுகள் எங்கே?
செம்மணியிலே காணாமலாக்கப்பட்ட எமது தமிழ் உறவுகள் எங்கே எங்கே?
எங்கே எங்கே?
எங்கே எங்கே?
உறவுகள் எங்கே?
வைத்தியசாலையிலிருந்து கடத்தி செய்யப்பட்ட எமது உறவுகள் எங்கே எங்கே?
எங்கே எங்கே?
எங்கே எங்கே?
உறவுகள் எங்கே?
வேண்டும் வேண்டும்.
எமது உறவுகள் வேண்டும். உறவுகள் வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
எமது உறவுகள் வேண்டும்.
செம்மணியில் இருக்கும் புத உடையில் இருக்கும் எலும்புக்கூடுகள் யாருடைய எலும்புக்கூடுகள்?
யாருடையது? யாருடையது?
யாருடையது? யாருடையது?
செம்மணியில்
செம்மணியில் இருக்கும் எலும்புக்கூடுகள் யாருடையது? யாருடையது? ராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள எமது மக்களுடைய தமிழ் மக்களுடைய எலும்புக்கூடு
எங்கே எங்கே? எங்கே எங்கே? எங்கே எங்கே? எங்கே எங்கே எங்கே? வேண்டும் வேண்டும். சர்வதேச நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
சர்வதேச நீதி வேண்டும்.
எங்கே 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 எங்கே?
உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே?
ஏமாற்றாதே ஏமாற்றாதே, தொடர்ந்து ஏமாற்றாதே அரசு. ஏமாற்றாதே ஏமாற்றாதே,
தமிழர்களை தொடர்ந்து ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே,
தமிழர்களை தொடர்ந்து ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே. எங்கே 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 எங்கே? வேண்டும் வேண்டும்
சர்வதேச நீதி வேண்டும்.
வேண்டும் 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 வேண்டும்.
சர்வதேச நீதி வேண்டும். சர்வதேச நீதி வேண்டும். சர்வதேச நீதி வேண்டும்.
எங்கே எங்கே ராணுவத்தால் கடத்தப்பட்ட
உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே?
எங்கே எங்கே ராணுவத்தால் கடத்தப்பட்ட உறவுகளுக்கு எங்கே எங்கே
ராணுவத்தால் கடத்தப்பட்ட உறவுகள் எங்கே?
எங்கே எங்கே
ராணுவத்தால் கடத்தப்பட்ட உறவுகள் எங்கே?
எங்கே எங்கே?
ராணுவத்தால் கடத்தப்பட்ட உறவுகள், ராணுவத்தால் கடத்தப்பட்ட உறவுகள் எங்கே?
நீதி வேண்டும் நீதி வேண்டும். செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி வேண்டும் நீதி வேண்டும். எங்கே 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 எங்கே? நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும். ராணுவ எங்கே எங்கே? ராணுவத்தால் எங்கே எங்கே
உறவுகள் எங்கே? ராணுவத்தால் கடத்தப்பட்ட உறவுகள் எங்கே?
எங்கே எங்கே
ராணுவத்தால் கடத்தப்பட்ட உறவுகள் எங்கே?
எங்கே எங்கே
ராணுவத்தால் கடத்தப்பட்ட உறவுகள் எங்கே?
எங்கே எங்கே?
ராணுவத்தால் கடத்தப்பட்ட உறவுகள் எங்கே?
நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும்.
சர்வதேச நீதி வேண்டும். சர்வதேச நீதி வேண்டும். சர்வதேச நீதி வேண்டும். சர்வதேச நீதி வேண்டும்.
செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி வேண்டும் நீதி வேண்டும்.
செம்மணி மனித படுகொலைக்கு
நீதி வேண்டும் நீதி வேண்டும்.
செம்மணி மனித புதை தமிழரின் மனித புதைகுழி
நாடு பூராகவும் படுகொலை செய்யாதே செய்யாதே,
தமிழர்களை செய்யாதே,
படுகொலை செய்யாதே செய்யாதே.
தமிழர்களை செய்யாதே.
அனைவருக்கும் வணக்கம். வலிந்து காணாமலாக்கப்பட்ட யாழ் மாவட்ட உறவுகளின் தலைவர் உபதலைவர் திரு சுப்பிரமணியன் கஜேந்திரகுமார் பன்னாட்டு சமூகத்தின் கவனத்திற்கு ஈழத்தமிழ் மக்களின் எதிரான இழைக்கப்பட்ட இன அழிப்பிற்கு பன்னாட்டு சுதந்திர நீதி பொறிமுறை ஊடாக மட்டுமே எமக்கான நீதியை வேண்டுகின்றோம். ஸ்ரீலங்காவின் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள 8 மாவட்டங்களிலும் பாதிக்கப்பட்டவர்கள், பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள், படுகொலை செய்யப்பட்டவர்களின் உறவுகள், நிலத்தை இழந்தவர்கள், வலைச்சுரண்டல்களுக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள், சிவில் செயற்பாட்டாளர்கள், அரசியல் கைதிகள், உறவுகள், சிவில் அமைப்பின் பிரதிநிதிகள், பெண் வலையமைப்பின் மனித உரிமை பாதுகாவலர்கள் அடங்கலாக உள்ளாக்கப்பட்டு வருகின்ற பாதிக்கப்பட்டு வருகின்ற வடக்கு கிழக்கில் உள்ள அம்பாறை மாவட்டங்கள், திருகோணமலை, வவுனியா, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், மன்னார் ஆகிய 8 மாவட்டங்களிலும் 26 ஜூலை 2025 ஆகிய இன்றைய தினம் நாம் ஒன்று கூடி கவனஈர்ப்பு போராட்டம் ஊடாக எமது ஏகோபித்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம்.
இரண்டாவது, சிங்கள மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நாங்கள் பாதிக்கப்பட்ட நிலையிலிருந்து பாதிக்கப்பட்டதற்காக நாங்கள் குரல் எழுப்புகிறோம். இதை கேட்டு எங்களுக்குரிய நீதியை தர வேண்டும். அதற்கு சர்வதேச பொறிமுறை அவசியம். ஆகவே அதனை தருவதன் மூலம் நாங்கள் நீதியோடு வாழ்கின்ற ஒரு காலம் வரும். ஆகவே நம்பிக்கையோடு அந்த போராட்டத்தை நாங்கள் எங்கெங்கெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை தொடர்ந்து செய்வோம். இந்த போராட்டமும் வெற்றி பெற நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இதற்காக உழைப்போம். நன்றி.
இன்றைய போராட்டம் 8 மாவட்டங்களிலும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய போராட்டம் அதாவது சர்வதேச விசாரணையை தமிழ் மக்கள் பாதிக்கப்பட்ட நாங்கள் கோரி நிற்கின்றோம் என்பதை வலியுறுத்தி வடக்கு கிழக்கில் உள்ள 8 மாவட்டங்களிலும் சம நேரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் எமது கோரிக்கைகள் யாழ்ப்பாண பிரதிநிதியால் வாசிக்கப்பட்டது. அதன் சுருக்கமாக அதாவது எமது தமிழ் மக்கள் பாதிக்கப்படுவது ரீதியான பிரச்சனையாக நில ஆக்கிரமிப்பாக இருந்தாலும் சரி, மனித புதைகுழிகள் அதாவது வடக்கில் காணப்பட்டிருக்கிறது, கிழக்கிலும் காணப்பட்டிருக்கிறது, அதாவது அம்பாறையில், மட்டக்களப்பில். அதே நேரம் உதாரணமாக இன்னும் சில இடங்கள் போனால் ஜோசப் கேம்ப், பூசா வதை முகாம் அவ்வாறான இடங்களிலும் காணப்பட்டிருக்கின்றது. கொழும்பில் கூட இப்பொழுது ஒன் கோல்ஃபேஸ் என்ற பில்டிங் கட்டப்பட்ட ஒரு இடத்தில் ஆரம்பத்தில் புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது, ஆனால் அது மூடப்பட்டது. அவ்வாறு பல புதைகுழிகள் இலங்கையில் எங்கேயும் தோண்ட தோண்ட கண்டுபிடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
எங்களை கொட்டனூர் கொண்டு விட்டு கலைச்சுவாங்க. நாங்கள் திரும்பி வந்துட்டோம். எங்களோட குடும்பத்துல 3 பேர், எங்கண்ட மனுஷன் தம்பியார் ஒரு ஆளை சுட்டு போட்டு கிடந்தது, ஒரு ஆளை கடத்தி கொண்டு போனவன் எங்கண்ட மனுஷனையும் கடத்தி கொண்டு போனது. அதே போல இவ்வளவு சகோதரர்கள் இவ்வளவு சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாரையும் சேர்த்து கடத்தி இருக்கிறாங்க. அதுக்கு எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று நாங்கள் சொல்லிக்கிறோம்.
இந்த பிள்ளைய பார்த்து இந்த அம்மா என்ன காப்பாத்து காப்பாத்து இயக்கம் பாஸ் கொடுக்க இல்லை. ஒளிச்சு வச்சு வச்சு 2008 மட்டும் 5 பவுனை கொடுத்து கடலால போட்டில நேவிக்கு அனுப்பினது. நேவி பிடிச்சது.
ரெண்டு பேரையும் அம்மா அம்மாக்கு அம்மாக்கு புத்தா என்னவா என்னவான்னு சொல்லுவான் சிங்களத்துல. ரெண்டு பேரையும் வாரான் என்ற புள்ள. எங்க இருந்தாலும் என்ற புள்ள ஒரு கொஞ்சம் அறியாத 2ஆம் மாசம் 8ஆம் தேதி 7 மணிக்கு நேவி பிடிச்சது. அம்மாக்கு புத்தா அம்மா மல்லுவா, அம்மாக்கு புத்தா ஏவி அம்மா பயம் என்னப்பா சொல்லுவான் சிங்களத்தில். அம்மா பயம் என்னப்பா அம்மாக்கு புத்தா ஏவி அம்மாக்கு புத்தா ஏவி. 2010 என்ன நடந்தது தெரியா? நாங்கள் மீள் குடியேற்றம் வந்துட்டோம். நேவி கேம்பு சன்விலோஜில் வச்சிருந்தோம் மன்னார்ல. ரெண்டு பேரையும் இல்லை ஐயா, எங்க இருந்தாலும் என்ற பிள்ளைய விடுதலையாக்க சொல்லுங்க. நானும் இப்ப வயசும் போயிட்டு எங்களுக்கு எந்த நாளும் தெரியலாது.
95ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்துக்கு பிற்பாடு சந்திரிகா அரசாங்கத்தினால் சூரியகதிர் இராணுவ நடவடிக்கை மூலம் ஒரு ஆக்கிரமிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட பின்னர் 96ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே ஆயிரக்கணக்கான இளைஞர்களும் யுவதிகளும் யாழ்ப்பாண மாவட்டத்திலும் கூட காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறு காணாமலாக்கப்பட்டவர்கள் பெருமளவானவர்கள் கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். இப்பொழுது செம்மணியிலே 100க்கும் அதிகமான எலும்புக்கூடுகள் வெளிவந்திருக்கின்றது. இந்த புதைகுழி என்பது ஸ்ரீலங்கா இராணுவத்தினராலே கைது செய்யப்பட்டு மிக கொடூரமாக சித்திரவதை செய்யப்பட்டு பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்ட நிலையிலே கொன்று புதைக்கப்பட்டவர்களுடைய எலும்புக்கூடுகள் என்பதில் எந்த விதமான சந்தேகங்களும் இல்லை. இந்த இனப்படுகொலைக்கும் இவ்வாறு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கும் உள்ளக விசாரணை மூலம் ஒருபொழுதும் நீதி கிடைக்காது என்பது தமிழ் மக்களுடைய உறுதியான நிலைப்பாடு. அதனால் எங்களுக்கு நடைபெற்ற அந்த இன அழிப்பு குற்றங்களுக்கு சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும். போர்க்குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், இன அழிப்பு குற்றங்களுக்காக ஒரு சர்வதேச விசாரணை ஒன்று நடத்தப்பட வேண்டும். அது தொடர்பான ஒரு தீர்மானம் ஐநாவினுடைய பொதுச்சபையிலே நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இந்த பொறுப்புக்கூறல் தொடர்பாக 2012ஆம் ஆண்டில் இருந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு வந்தாலும் அந்த தீர்மானமானது முற்று முழுதாக உள்ளக விசாரணையை வலியுறுத்துகின்ற தீர்மானமாகவே இருந்து வந்திருக்கின்றது. அதன் காரணமாக இந்த 15 வருடங்களில் தமிழர்களுக்கு எந்த விதமான நீதியும் கிடைக்கவில்லை. ஐநா யுத்தம் நடைபெறுகின்ற பொழுது ஐநா இலங்கை அரசுக்கு முழுமையாக துணை நின்று இந்த இன அழிப்புக்கு துணை நின்ற ஐநா யுத்தம் முடிந்த பிற்பாடு இன அழிப்பு செய்தவர்களிடமே அந்த பொறுப்புக்கூறல் விவகாரத்தை ஒப்படைத்துக் கொண்டு வருவது என்பது மிகவும் ஏமாற்றகரமான ஒரு விடயம். அதிலே பாதிக்கப்பட்ட தமிழ் தரப்பில் இருந்தும் சில தரப்புகள் வந்து அந்த உள்ளக விசாரணையை ஆதரித்து வந்ததனுடைய விளைவாக இன்று வரை எங்களுக்கு நீதி கிடைக்காமல் இருக்கின்றது. இந்த காணாமல் போனவர்களுக்கு என்ன நடந்தது என்பது கண்டறிவதற்கும் இந்த உள்ளக விசாரணை மூலமாக தீர்வு ஒத்துழைத்த காரணத்தினாலே இன்று வரை என்ன நடந்தது என்பது கண்டறியப்படாமல் இருக்கின்றது. ஆகவே இந்த உள்ளக விசாரணை நாடகங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். இந்த செம்மணி விவகாரத்தில் கூட வந்து மீண்டும் அதை ஜனாதிபதிக்கு அதை விசாரியுங்கள் என்று கேட்பதன் மூலமாக வந்து ஒரு உள்ளக விசாரணைக்கு வாய்ப்பு கொடுக்கின்ற முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த தவறு இனிமேல் நடக்கக்கூடாது. எங்களை பொறுத்தவரையிலே ஒரு முழுமையான சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும். அது தொடர்பான ஒரு தீர்மானம் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் எடுக்கப்பட வேண்டும். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய தலைவர், ஆணையாளர் போன்றவர்கள் இந்த பொறுப்புக்கூறல் விவகாரத்தை மனித உரிமைகள் பேரவையினுடையாக செயல்படுத்த முடியாத அந்த முயற்சி 15 ஆண்டுகளிலே முற்று முழுதாக தோல்வியடைந்திருக்கிறது என்பதனை ஐநா செயலாளருக்கு தெரியப்படுத்தி மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவரிடம் பாரப்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டத்தினுடைய குறிக்கோளாக இருக்க முடியும். எங்களை பொறுத்தவரையிலே அதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
கோபாலகிருஷ்ணன் விஜயபாமா எனது பெயர். எனது கணவர் வந்து 2008 15ஆம் 2008 18ஆம் தேதி வட்டுவாலில் வந்து பிரான்சிஸ் ஃபாதரோடு ஒரு மிக 52 53 பேர் உட்பட சரணடைஞ்சார். இதுவரையிலும் நான் எல்லா இடமும் தேடி தேடி கொண்டிருக்கிறேன். இன்னும் ஒரு பதிலும் கிடைக்கல. உங்கள்கிட்ட வந்து சரணடைஞ்சு உங்களோட திருப்பி பெருவாருன்ற நம்பிக்கையோட நான் இதுவரை காலம் சொன்னேன். என் பிள்ளைக்கு ஒரு வயசுல போனது. இன்றைக்கு என் பிள்ளைக்கு வந்து 17 வயசு. இவ்வளவு நாளும் நான் எல்லா இடமும் எல்லா கேம்பிலும் போய் எல்லா இடம் கேட்க கேட்க உங்களுக்கு பதில் பெருமம் என்று சொல்லி சொன்னவர்கள் இதுவரையிலும் எனக்கு ஒரு பதிலும் கிடைக்கவில்லை. கடைசியா வந்து எனக்கு ஒரு டெலிபோன் மெசேஜ் ஒன்று வந்தது, உங்களோட கணவர் இருக்கிறார், உங்களுக்கு வந்து பாக்குறதுக்கு வர சொல்லி சொன்னவியல். ஆனா நான் வந்து கேட்ட நான் அவைய என்ன பிள்ளையா இல்லாத என்ன அவைய மனுஷன் அண்ணாவை அனுப்புறேன், அவரோட சேர்ந்து வரேன்னு சொல்லி கேட்க, ஆனா அவர் பெற வேண்டாம், என்ன மட்டும்தான் வந்த வர சொல்லி சொன்னேன். அது 5 நிமிஷம் தான் உங்களோட கதைக்க விடுவோம் என்று சொல்லி சொன்னவியல். வந்து அதுவும் அங்க உள்ள பொறுப்பான ஆளோட கதைக்க வேணும்னு சொல்லி சொன்னவே. இதுவரையிலும் எனக்கு அதுக்கு பிறகு ஒரு வித தொடர்புமே இல்லை. அப்ப நீங்க உங்கள்ட்ட வந்து சரணடைஞ்சது தானே, திருப்பி உங்க சரணடைஞ்சு பாதுகாப்புக்கு வந்த விழா காலம் இல்லை. எனக்கு எத்தனை வருஷம் 2008ல இருந்து நானும் எல்லா இடம் தேடி கொண்டேன், என்னுமே ஒரு பதிலும் இல்லை. எனக்கு இது எங்க இருக்கிற
அண்ணா தெரியுமில்ல?
ஆட இவர் நீங்க இப்ப யூடியூப் இப்ப யூடியூப் எப்படி ராஜு அங்கே அங்கே எடுத்து எப்படி?
அப்படி.
என்பது என்னை பொறுத்தவரையில் 2009 வரை இது தொடர்ந்திருக்கின்றது. ஏனென்றால் 95இலிருந்து 2011ஆம் ஆண்டு வரை இது இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருந்திருக்கின்றது இந்த பகுதி. எனவே 2009இலும் வவுனியா பகுதியில் வைத்து போராளிகளை குடும்பம் குடும்பமாக குழந்தைகளுடன் 10 பஸ்களில் ஏற்றப்பட்டு கண் கட்டப்பட்டு கொண்டு வந்ததாக செய்திகள் இருக்கின்றன. எனவே யாழ்ப்பாணம் கொண்டு வந்ததாக. எனவே அவ்வாறானவர்களும் இதனுடைய தொடர்ச்சியாக இந்த செம்மணி பகுதிக்குள் இடம்பெற்றிருக்கலாம். எனவே இதனுடைய விசாரணை தனித்து 96லிருந்து 2098 வரையான காலப்பகுதி என்று இல்லாமல் இதனுடைய விசாரணை என்பது 2009 வரை கொண்டு செல்லப்பட வேண்டும் என நான் என்னுடைய வழக்காளியாக என்னுடைய கோரிக்கையை வைக்க இருக்கிறேன்.